Hi friends, welcome to my kitchen. நான் மூணு கிலோ பச்சை பட்டாணி வாங்கி தோல் உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் சுடுதண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நம்ம வச்சுருக்க பச்சை பட்டாணியை அப்படியே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிச்சப்புறம் தான் சேர்க்கணும். பச்சை பட்டாணி கொதிக்க விட்றாதீங்க. வடிகட்டி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான். அவ்வளோதான். கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் அதை எடுத்துக்கலாம். பச்சை பட்டாணி எடுத்துக்கிடுவோம். ஃபுல்லாக எடுத்தாச்சு. அதே பாத்திரத்துக்கு மேலே நான் ஜல்லடையை வச்சு பட்டை ப பச்சை பட்டாணி மேலே தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். நல்லா ஜில்லுன்னு இருக்க தண்ணியை ஊற்றுங்க. அவ்வளோதான், நம்ம பிளான்ச் பண்ணி எடுத்தாச்சு. இது நம்ம ஒரு வருஷம் ஆனாலும் பாருங்கள் எவ்வளோ கலர் மா மா பச்சை கலரில் மாறிடுச்சு பார்த்தீங்களா? ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சோம்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you are for வாட்சிங்.